வரலாற்று திரைப்படங்களிலும் கிளாசிக் திரைப்படங்களிலும் நடித்து வந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சிவபெருமானாகவும் ஒரு திரைப்படத்தில் நடித்துள்ளார் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவில் நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் சிவபெருமானாக நடித்த இந்த திரைப்படத்தில் மொத்தம் முப்பது பாடல்கள் இடம்பெற்றிருந்தன. இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர்கள் லலிதா வெங்கட்ராமனும் எஸ் ராஜேஸ்வர ராவும் ஆவார்கள். அமெரிக்கரான இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன் என்பவர் எம்ஜிஆர் அறிமுகமான சதிலீலாவதி என்ற திரைப்படத்தை இயக்கியவர். சரியாக தமிழ் தெரியாமலேயே புராண இதிகாச சரித்திர கதைகளை தமிழில் படமாக்கியவர் எல்லிஸ் டங்கன். பொட்டு கட்டுதல் என்பது இந்திய கோவில்களில் நடைமுறையில் இருந்து வந்த வழக்கம். அதாவது முப்பதுக்கும் மேற்பட்ட சாதியைச் சேர்ந்த பெண் குழந்தைகள் கோவிலுக்கென்றே நேர்ந்து விடப்படுவார்கள். கோவிலுக்குரிய வேலைகளை செய்வதுடன் அந்த ஊர் பெரிய மனிதர்களின் இச்சைக்கு இணங்கி போவது இவர்களின் வேலை. கோவிலில் பரதநாட்டியம் உள்ளிட்ட நடனங்களை ஆடுவதும் இவர்களே. அதனால் பரதநாட்டியத்தை இழிவாக பேசி பார்த்த காலகட்டம் ஒன்று இருந்தது. பரம்பரையாக தாழ்த்தப்பட்ட வகுப்பைச் சார்ந்த பெண்கள் அனுபவித்து வந்த தேவதாசி முறைக்கு எதிராக பலரும் போராடினர். மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார், டாக்டர் முத்துலட்சுமி, தந்தை பெரியார் ஆகியோர் தேவதாசி முறைக்கு எதிராக தீவிரமாக போராடினார்கள். தமிழக சட்டசபையில் இந்த விவாதம் வந்தபோது காங்கிரஸ் உறுப்பினரும் தீவிர சனாதனியுமான சத்தியமூர்த்தி தேவதாசி முறையை ஆதரித்து பேசினார். தேவதாசிகள் என்பவர்கள் ஆண்டவனின் திருப்பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்டவர்கள். அவர்கள் தேவர்களின் அடிமைகள், அதாவது தெய்வத்தின் அடிமைகள் என்ற புனிதத்தன்மையை பெற்றவர்கள். அதை ஏன் ஒழிக்க வேண்டும் என்று கேட்டார் சத்தியமூர்த்தி. அதற்கு பதிலளித்த டாக்டர் முத்துலட்சுமி, தேவதாசி முறை புனிதமானது என்றால், அது ஆண்டவனுக்கு அர்ப்பணிக்கப்பட்டது என்றால், இதுவரை எங்கள் குலத்து பெண்கள் அதை செய்து வந்தார்கள், இனிமேல் அதனை உங்கள் வீட்டு பெண்களை வைத்து செய்து கொள்ளுங்கள் என்றார். தேவதாசி முறை சட்டப்படி ஒழிக்கப்பட்டாலும் அதற்கு ஆதரவான குரல்கள் அவ்வப்போது எழுந்து கொண்டேதான் இருந்தது. ஒருமுறை எழுத்தாளர் சிவசங்கரி தேவதாசி முறையை புகழ்ந்து எழுதினார். அதற்கு கலைஞர் அவர்கள் ஒரு தேவதாசியே எழுதியது போல் உள்ளது என ஒரே வரியில் பதிலளித்தார். தன்னை தேவதாசி என்று குறிப்பிட்ட கலைஞரின் பதிலால் எழுத்தாளர் சிவசங்கரி துடித்து போனார். அப்போதுதான் அந்த சொல்லின் உண்மையான அர்த்தம் அவருக்கு உரைத்தது. தேவதாசி முறையை குறித்து ஆராய்ந்து தேவதாசி முறை தவறு என ஒரு நாவலே எழுதினார். இப்படி தமிழக வரலாற்றில் தேவதாசி முறை ஆதரவையும் எதிர்ப்பையும் சந்தித்து வந்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு தாசி பெண் என்ற திரைப்படம் இதே தேவதாசி முறை பின்னணியில் எடுக்கப்பட்ட திரைப்படம். சமூகத்தில் நிலவிய அரசியல் கருத்துக்களை புறந்தள்ளி ஒரு கதையாக இதனை இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன் படமாக எடுத்தார். உண்மையில் பம்மல சம்பந்த முதலியார் நடத்தி வந்த தாசி பெண் நாடகத்தின் தழுவல்தான் இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தாசி பெண்ணாக ஆர் பாலசரஸ்வதி நடித்திருந்தார். பணத்திற்காக அவரது குடும்பம் அவரை ஜமீன்தார் ஒருவருக்கு ஆசை நாயகியாக இருக்க வற்புறுத்தும். பாலசரஸ்வதி சிவனின் தீவிர பக்தை. இது தவிர டி ஆர் மகாலிங்கத்தை காதலித்து வருவார். இதனால் குடும்பத்தினரின் வற்புறுத்தலுக்கு அடிபணிய மாட்டார். அந்த ஊர் ஜமீன்தார் பாலசரஸ்வதியை கடத்தி திருமணம் செய்ய முயற்சிக்க அதனை சிவனும் பார்வதியும் சேர்ந்து முறியடிப்பார்கள். இறுதியில் தாசிப்பெண் பாலசரஸ்வதியை தும்பை பூவாக மாற்றி சிவன் சூடிக்கொள்வார். சிவனுக்கு தும்பை பூவில் அர்ச்சனை செய்யும் மரபையும் தாசிப்பெண் என்ற திரைப்படத்தில் இணைத்திருந்தார்கள். இந்த கதையுடன் கிளை கதையாக திருமணமான பாலசரஸ்வதியின் அக்கா டி ஏ மதுரம் சேலை வியாபாரியான கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணனுடன் கொள்ளும் காதலும் வரும். இவர்கள் இருவரும் இணையும் போதெல்லாம் பயமுறுத்தும் தோற்றத்தில் வந்து அவர்களை பிரிக்கிற நபராக புலிமூட்டை ராமசாமி நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தில்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சிவனாக ஒரு சிறிய வேடத்தில் தோன்றினார். எம்ஜிஆருடன் பார்வதியாக நடித்தவர் நடிகை எம் ஆர் சந்தானலட்சுமி ஆவார். இந்த திரைப்படத்தில் மொத்தம் முப்பது பாடல்கள் இடம்பெற்றிருந்தது. இந்த திரைப்படத்திற்கு இசையமைப்பாளர்கள் லலிதா வெங்கட்ராமனும் எஸ் ராஜேஸ்வர ராவும் இசையமைத்திருந்தார்கள். அமெரிக்கரான இயக்குனர் எல்லிஸ் ஆர் டங்கன் எம்ஜிஆர் அறிமுகமான சதிலீலாவதி என்ற திரைப்படத்தை இயக்கியவர். சரியாக தமிழ் தெரியாமலேயே புராண இதிகாச சரித்திர கதைகளை தமிழில் படமாக்கினார். பக்த நந்தனார், அம்பிகாபதி, சகுந்தலை, மீரா, மந்திரிகுமாரி இதில் தாசிப்பெண் என்ற திரைப்படம் அவரது முக்கியமான திரைப்படமாகும். தாசிப்பெண் என்ற திரைப்படம் படமாக்கப்படும் போது இரண்டாம் உலகப் போரால் பிலிம் கிடைப்பதில் சிக்கல் ஏற்பட இரண்டரை மணி நேரம் மட்டுமே ஓடக்கூடிய படமாக அதனை எடுத்தார். அந்த காலகட்டத்தில் சினிமா படங்கள் சாதாரணமாக மூன்று அல்லது நான்கு மணி நேரங்கள் ஓடக்கூடியதாக இருக்கும். துரதிருஷ்டவசமாக தாசிப்பெண் என்ற திரைப்படத்தின் பிரதி இன்று நம்மிடையே இல்லை. காலத்தால் நிரந்தரமாக அழிந்து போன பல நூறு தமிழ் திரைப்படங்களில் இதுவும் ஒன்று. தாசிப்பெண் என்ற இந்த திரைப்படம் ஜோதி மலர் என்ற பெயரிலும் அப்போது அறியப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி வெளியான தாசிப்பெண் என்ற இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட இன்று வரை எண்பது வருடத்தை நிறைவு செய்திருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.